நீங்கள் இரவு தூக்கமில்லாமல் மிகவும் கஷ்டப்படுகிறீர்களா? தூக்கத்திற்காக இயற்கையான வழிகளை தேடுகிறீர்களா? உங்களுக்கான பதிவுதான் இது. பூண்டு அதன் தனித்துவமான சுவைக்கு அப்பால் தூக்கத்தை மேம்படுத்தும் பலன்கள் கொண்டது. அதில் உள்ள ஆலிசின் மற்றும் சல்பர் சேர்மங்கள் நரம்பியல் அமைப்பை அமைதிப்படுத்தி தூக்கத்தை ஊக்குவிக்கின்றன. பூண்டு மூக்கடைப்பு மற்றும் சளி போன்ற பிரச்சனைகளை குறைத்து சுவாசத்தை எளிதாக்கி நிம்மதியான தூக்கத்தை வழங்குகிறது. பூண்டு பால்: ஒரு பல் பூண்டு நறுக்கியது, ஒரு கப் பால், தேன் தேவைக்கேற்ப. நறுக்கிய பூண்டை பாலை சேர்த்து ஐந்து பத்து நிமிடங்கள் கொதிக்க விடவும். பின்னர் தேன் சேர்த்து உறங்கச் செல்லும் முப்பது நிமிடங்களுக்கு முன் சூடாக பருகவும். பூண்டு தேநீர்: ஒரு பல் பூண்டு நறுக்கியது, ஒரு கப் நீர், தேன் அல்லது எலுமிச்சை சாறு. நறுக்கிய பூண்டை கொதிக்கும் நீரில் ஐந்து பத்து நிமிடங்கள் ஊற வைத்து தேன் அல்லது எலுமிச்சை சாறு சேர்த்து உறங்கப் போவதற்கு முன் பருகவும். இல்லை என்றால் பூண்டை நேரடியாக உட்கொள்வது உங்கள் கொழுப்பு சத்தை கட்டுப்படுத்தி உங்கள் இதய ஆரோக்கியத்தை பாதுகாக்கலாம். தினமும் இவ்வாறு பயன்படுத்துவதால் உங்கள் தூக்கத்தில் தரம் மூன்று நாளிலேயே மேம்படும்.